ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்க இருக்கின்ற வேதவசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஓராவது வசனம். அவர் மூன்றாம் தரம் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாறுங்கள் போதும், வேளை வந்தது, இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கப்படுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்கள் மூவரையும் விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்று இரண்டு முறை அறிவுறுத்தியும் அவர்கள் மீண்டும் அவர்கள் விழித்திருக்காமல் ஜெபம் பண்ணாமல் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே மூன்றாம் தடவை வந்தபோது அவர் எழுப்பவில்லை. இனி நீங்கள் நித்திரை பண்ணுங்கள், நன்றாக ஓய்வெடுங்கள், ஏனென்றால் என்னுடைய வேலை வந்துவிட்டது. என்னுடைய வேலை என்பது அவருக்கான கல்வாரி சிலுவையிலே கொல்லப்படுவதற்கான மரண வேலை வந்துவிட்டது. ஏனென்றால் அவர் பார்த்தபோது யூதாசும் பிரதம பிரதான ஆசாரியர்களில் அனுப்பப்பட்ட யூதர்களும் அங்கு வருவதை இயேசு பார்த்தார். நாம் அவர்களுடைய கையிலே ஒப்புக் கொடுக்கப்பட போகிறோம் என்பதை அறிந்து தனக்கு மரண வேலை வந்தது என்பதையும் இயேசு அங்கே அவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவே இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையில் ஒப்புக் கொடுக்கப்படுகிறார் என்று சொல்கிறார். அந்த வேளையிலும் அவர் மரண வேளை வந்தபோதும் கூட அதை முன்பே அறிந்திருந்த தேவன் யூதர்கள் பஸ்கா உணவை அருந்துவதற்கு ஒரு நாட்களுக்கு முன்பாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா உணவை அருந்தினார். மேலும் தம்முடைய சீசர்கள் தனக்கு ஆபத்து வரும்போது ஓடி போகக்கூடியவர்கள் என்பதையும் மறுதலிக்கக்கூடியவர்கள் என்பதையும் அதிலே ஒருவன் காட்டிக் கொடுப்பான் என்பதையும் நன்று அறிந்திருந்தும் இந்த ஜனங்களும் சென்ற வாரம் தன்னை தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து வரவேற்ற ஜனங்களும் தன்னை கொலை செய்ய தூண்டுவார்கள் என்பதை தெரிந்திருந்தும் இத்தனை பேர் மீதும் தேவன் வெறுக்கவில்லை. மாறாக இவர்கள் மீது அன்பு கூர்ந்தார் என்பதை யோவான் புஸ்தகத்திலே பதிமூன்றாம் அதிகாரத்திலே முதலாம் வசனம் அவர் சொல்வதை நாம் பார்க்கலாம். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்திலிருந்து இருக்கிற தம்முடையவர்களிடத்திலே அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். ஆகவே இங்கே வேலை வந்தது என்பதை மரண வேலை மட்டுமல்ல, அவர் பிதாவோடு செல்லும் நேரமும் வந்துவிட்டது என்பதை அவர் இந்த வசனத்தின் மூலம் வெளிப்படுத்துகிறார். அதாவது பிதாவானவரை இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தினார். பிதாவும் வேத வசனம் சொல்லுகிறது, உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஆகவே முதலிலே பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறார். எப்படி என்றால், இயேசுவை சிலுவையிலே அடிப்பதற்கு அனுமதித்ததன் மூலமாக, அந்த சிலுவையிலே மூன்றாம் நாள் அவரை உயிர்த்தெழுதச் செய்ததன் மூலமாக பிதாவானவர் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். அதேபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தமது சிலுவை மரணத்தின் மூலமாகவும் சிலுவை மீது சாத்தானை வெற்றி கொண்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததன் மூலமாகவும் பிதாவை மகிமைப்படுத்தினார். பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாம்சமான யாவர் மேலும் ஆளுகை செய்வதற்கு அதிகாரத்தை கொடுத்ததினாலே பிதாவான குமாரனும் எப்படி ஒன்றாய் இருக்கிறார்களோ அதே போல சீஷர்களும் தன்னோடு கூட ஒற்றுமையாக இருக்கும்படி அவருடைய நாமத்தினாலே பாதுகாத்து கொண்டார். சீசர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாகவும் தீமை நின்று விலகி இருக்கும்படியாகவும் வேத வசனத்தினால் பரிசுத்தமாக்கப்படவும் அவர் மகிமையாய் மகிமையானார். இப்படியாக தன்னுடைய சீசர்களை காத்துக்கொள்ளவும் அதே போல தன்னை விசுவாசிக்கின்ற ஜனங்களை ஒத்துமையுடன் குமாரனோடும் அதன் மூலம் பிதாவோடும் ஒப்புரவாகவும் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் ஒருமைப்பாட்டிலே தேறினவர்களாகவும், பிதாவானவர் எப்படி இயேசுவிடத்திலே ஐக்கியமாக இருக்கிறாரோ அதே போல ஜனங்களும் இயேசுவிடத்திலே ஐக்கியமாக இருக்கவும், அதாவது மகிமையோடு குமாரனத்தில் குமாரனிடத்தில் இருக்கும்படியாக மகிமைப்படவும், இதன் மூலமாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஏதுவாக கர்த்தர் இப்படியாக ஆசீர்வதித்ததை யோவான் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலும் இரண்டாவது வசனத்திலும் அவர் சொல்கிறதாவது, இயேசு இவைகளை சொன்ன பின்பு, இவைகளை உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இதை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின வாக்கு யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினையாக நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று கர்த்தர் இப்படியாக தன்னுடைய பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்தது போல இன்றைக்கு நாமும் நமக்காக ஜீவனை கொடுத்த பிதாவிடத்தில் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்துவிடத்தில் அவரை குமாரன் என்று அறிக்கையிடும்படியாகவும் விசுவாசிக்கும்படியாகவும் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இதன் மூலம் நாம் அவரோடு கூட ஐக்கியமாக இருப்பதன் மூலம், ஒப்புரவாக்குவதன் மூலமாக நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவராகிறோம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மரண வேளை வந்தாலும் அவர் மரணம் தன்னுடைய சீசர்களையும் தன்னுடைய ஜனங்களையும் விசுவாசத்தினில் தேறினவர்களாக, ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாக மகிமையாய் மறு மறுரூபமாக்கப்படவும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக கர்த்தர் அந்த வேளையிலும் தன்னுடைய ஜனங்களையும் தன்னுடைய சீசர்களையும் காற்று அதற்காக அவர் மகிமையானார். அதேபோல் அவர் வருகைக்காக மீண்டும் காத்திருக்கிறோம். அந்த மகிமையாய் வரும்போது அந்த மகிமையோடு நம்ம இணைத்துக்கொள்ள அவர் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கொள்ளுன்னு சொன்னபடி அவர் சீக்கிரமாய் வாரும் ஆண்டவர் என்று அழைக்கிறோம். இப்படியாகவே கர்த்தரப்பா நித்திய ஜீவனை எங்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக சோத்திரம். உம்முடைய வருகை மட்டும் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குத்தமத்ததாக காக்கப்படும்படி ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.